வணக்கம். டிடி தமிழின் பிற்பகல் 1 மணி செய்தி தொகுப்பை வழங்குவதற்காக நான் தைரியராஜ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இந்தியா அமெரிக்கா உறவு குறித்த அதிபர் டிரம்பின் நேர்மறையான மதிப்பீட்டை பாராட்டுவதாக பிரதமர் narendramodi கருத்து. இரு நாடுகளும் விரிவான உலகளாவிய கூட்டணியை கொண்டுள்ளதாக தகவல். நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்கும் நடவடிக்கை தொடர்ந்து மேற்கொள்ளப்படும். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உறுதி. GST சீர்திருத்த பலன் அனைத்து தரப்பு மக்களுக்கும் கிடைப்பதை மத்திய அரசு கண்காணிக்கும். மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் பேட்டி. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை முப்படைகள் இடையேயான ஒருங்கிணைப்பை வெளிப்படுத்தியது. விமானப்படை தலைமை தளபதி air chief marshal AP Singh பேச்சு. ஜம்மு காஷ்மீரில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் விமானப்படை ஹெலிகாப்டர்கள் மூலம் வழங்க நடவடிக்கை. அந்நிய செலாவணி கையிருப்பு 694.2 பில்லியன் டாலர்களாக உயர்வு. தங்கம் கையிருப்பு மதிப்பும் உயர்ந்துள்ளதாக ரிசர்வ் வங்கி தகவல். ஜெர்மனி இங்கிலாந்து பயணத்தால் தமிழகத்திற்கு 15,516 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முதலீடுகள் கிடைத்துள்ளன. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம். புதிய உச்சத்தை தொட்டது தங்கம் விலை. ஒரு கிராம் 10,000 ரூபாயை கடந்து விற்பனை. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் ஆண்கள் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் அல்காரஸ் ஜானிக் சின்னர் மோதல்.
தஞ்சை, திருவாரூர், நாகை உட்பட 7 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். இந்தியா அமெரிக்கா உறவு குறித்து அதிபர் டிரம்பின் நேர்மறையான மதிப்பீட்டை பாராட்டுவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். நேற்று இரவு வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே சிறப்பான உறவு இருப்பதாகவும் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் குறித்து கவலைப்பட ஒன்றுமில்லை என்றும் தெரிவித்தார். பிரதமர் நரேந்திர மோடியை ஒரு சிறந்த பிரதமர் என்று புகழ்ந்ததுடன் தானும் மோடியும் எப்போதும் நண்பர்களாக இருப்போம் என்றும் அவர் கூறினார். எனினும் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் எண்ணெய் வாங்குவது ஏமாற்றம் அளிப்பதாக அவர் குறிப்பிட்டார்.
I always will. I'll always be friends with Modi. He's great. Prime Minister. He's great. I'll always be friends, but I just don't like what he's doing at this particular moment. But India and the United States have a special relationship. There's nothing to worry about. We just have moments on occasion.
இந்நிலையில் இந்தியா அமெரிக்கா உறவு குறித்து அதிபர் ட்ரம்ப் அளித்துள்ள பேட்டிக்கு பதிலளித்து பிரதமர் narendramodi தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ட்ரம்பின் கருத்தை ஆழ்ந்து பாராட்டுவதாகவும் முழுமையாக பகிர்ந்து கொள்வதாகவும் கூறியுள்ளார். இந்தியாவும் அமெரிக்காவும் நேர்மறையான, விரிவான மற்றும் உலகளாவிய உத்திசார் கூட்டணியை கொண்டுள்ளதாகவும் பிரதமர் தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள GST சீர்திருத்தம் வரும் 22ஆம் தேதி முதல் அமல்படுத்தப்படும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா தொடர்ந்து கச்சா எண்ணெயை வாங்கும் என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் GST சீர்திருத்தம் அமல்படுத்தப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனியார் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியில், நடுத்தர மக்கள் மற்றும் ஏழை எளிய மக்கள் வரி செலுத்துவதில் இனி அதிக சிரமம் இருக்காது என்றார். வரி சீர்திருத்தத்தின் மூலம் அவர்கள் பலனடைவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். தொழில் மற்றும் வர்த்தக துறையினர் GST சீர்திருத்தத்தின் மூலம் அதிக பலனடைய வாய்ப்பு உருவாகியிருப்பதாகவும் நிர்மலா சீதாராமன் கூறினார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்கும் முடிவு தேச நலனுக்கு முன்னுரிமை அளித்து எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்றும் இது தொடரும் என்றும் அவர் தெரிவித்தார். நமது தேவைக்கு ஏற்றதை வாங்குவது நமது முடிவு என்றும் அதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
We've reduced for more than 300 items. We've removed completely life-saving drugs.
Particularly for those which are for people with such illnesses which are requiring of these life-saving drugs. Then we've also made medical equipments free so that diagnostics can be made available for all people without tax. Petrol and diesel are not under consideration in this proposal which the central government has placed before the GST Council. It is entirely with the states, although, as you know, even at the time of introduction, we had made a legal provision in the GST laws that as and when the states find it appropriate, once they determine the rate, without any additional changes to the constitution or to the GST concerned laws, we'll be able to implement on the petrol and diesel. But that is something which the GST Council has to take a call on, and our proposal does not include it at all.
GST சீர்திருத்தத்திற்கு பிறகு வர்த்தகத்துறை வேகமான வளர்ச்சியை எட்டும் என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் narendramodi தலைமையிலான துணிச்சலான அரசு வரி சீர்திருத்தம் மூலம் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியிருப்பதாக கூறினார். GST சீர்திருத்தம் தீவிர ஆலோசனைக்கு பிறகு கொண்டுவரப்பட்டிருப்பதாகவும் ஒவ்வொரு மாநிலமும் இந்த ஆலோசனையில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். GST வரி குறைப்பின் பயன் நுகர்வோருக்கு முழுமையாக கிடைப்பதை மத்திய அரசு கண்காணிக்கும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். தொழில் நிறுவனங்களின் செயல்பாடுகளும் கண்காணிக்கப்படும் என்றும் மாநில அரசுகளும் இந்த கண்காணிப்பை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். GST குறைப்பால் அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைய வேண்டும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
विपक्ष का जो कहना है वो वास्तव में उनकी नाकामियों के बारे में <coughs> वो उजागर कर रहे हैं कि वो कितने नाकामयाब रहे कुछ भी करने के लिए 10 साल 2004 से 14 जो उनके पास थे।
GST சீர்திருத்தம் கொண்டுவரப்பட்டதன் மூலம் கல்வித்துறையில் பல்வேறு முன்னேற்றங்கள் ஏற்படும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான், GST சீர்திருத்தத்தின் மூலம் கல்விக்காக செலவிடப்படும் நிதிச்சுமை பொதுமக்களுக்கு குறையும் என்று கூறினார்.
2 दिन से देश की वित्त मंत्री जी ने मीटिंग करके GST council में सर्वसम्मत नई GST reform को लागू किया है, जिसमें विशेष करके भारत की सामान्य लोग, भारत की मध्यवर्गीय, भारत की उद्योग और विशेष करके मैं शिक्षा विभाग की ओर से बहुत बहुत आभार प्रकट करता हूं प्रधानमंत्री जी के पास और वित्त मंत्री जी के पास। अनेक उपकरण का एजुकेशन इंस्ट्रूमेंट की बहुत सस्ता हुई है।
இங்கிலாந்தில் புதிய வெளியுறவுத்துறை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள அவேட்டி கூப்பருக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து அமைச்சரவையை அந்நாட்டு பிரதமர் கெய்ர் ஸ்டாமர் மாற்றி அமைத்துள்ளார். அதன்படி துணை பிரதமராக டேவிட் லாமி நியமிக்கப்பட்டுள்ளார். உள்துறை செயலாளராக ஷபனா மஹமூத்தும் வெளியுறவுத்துறை செயலாளராக அவேட்டி கூப்பரும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இங்கிலாந்தின் புதிய வெளியுறவு செயலாளருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இரு நாடுகள் இடையேயான உத்திசார் கூட்டணி வலுவான நிலையில் தொடர அவருடன் இணைந்து பணியாற்ற ஆவலுடன் இருப்பதாகவும் அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை முப்படைகள் இடையேயான ஒருங்கிணைப்பை வெளிப்படுத்தி உள்ளதாக விமானப்படை தலைமை தளபதி air chief marshal AP Singh தெரிவித்துள்ளார். சென்னையில் இந்திய ராணுவ அதிகாரிகள் பயிற்சி அகாடமியில் பயிற்சி முடித்த அதிகாரிகள் இடையே உரையாற்றிய அவர், பயிற்சி அதிகாரிகள் சிறந்து விளங்கும் வகையில் தேவையான திறனையும் ஒழுக்கத்தையும் இந்த பயிற்சி வழங்குவதாகவும் கூறினார். அதிகாரிகளின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களின் தியாகமும் நம்பிக்கையும் அவர்களின் வெற்றிக்கு உறுதுணையாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்திய ஆயுத படைகள் என்றும் அவர்களுக்கு கடமைப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது விமானப்படை, கடற்படை, ராணுவம் இடையேயான ஒருங்கிணைப்பை அவர் பாராட்டினார். நாட்டிற்கான சேவையின் போது கூட்டுணர்வை மேலும் மேம்படுத்த வேண்டும் என அதிகாரிகள் கேட்டுக்கொண்டனர். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்திய ராணுவத்தின் வலிமையை நாடு அறிந்து கொண்டதாக ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் இந்திய ராணுவத்தின் ஒவ்வொரு வீரரும் தங்களது கட்டளைகளை அறிந்து ஒருங்கிணைந்து செயல்பட்டதாக குறிப்பிட்டார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தற்காலிகமாக முடிவுக்கு வந்துள்ளதாகவும், எல்லை கட்டுப்பாடு கோடு பகுதியில் ஊடுருவல் நிகழ்ந்தாலும் எத்தனை பயங்கரவாதிகள் வீழ்த்தப்பட்டுள்ளார்கள் என்பது குறித்து ஊடகங்களில் தெரிவித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட உத்தம்பூர் மாவட்ட மக்களுக்கு விமானப்படை ஹெலிகாப்டர்கள் மூலம் நிவாரணப் பொருட்களை வழங்கும் நடவடிக்கையை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளது. தாமோட் கிராமத்தில் உள்ள பள்ளியில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு 5.9 டன் நிவாரணப் பொருட்கள் ஹெலிகாப்டர்கள் மூலம் வழங்கப்பட்டதாக பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. முன்னதாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள ரியாசி மாவட்டத்திற்கு சென்ற மத்திய அமைச்சக அதிகாரிகள் இடம்பெற்ற குழுவினர் வயல்களை பார்வையிட்டு பயிர் இழப்பு குறித்து விவசாயிகளிடம் கேட்டறிந்தனர். அங்கு மேற்கொள்ளப்பட்டுள்ள நிவாரண நடவடிக்கைகள், மறுசீரமைப்பு பணிகளையும் மத்திய குழு ஆய்வு செய்தது.
பஞ்சாப் மற்றும் வட மாநிலங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சுகாதார உதவியை வழங்க மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் இடம்பெற்ற குழுவை தில்லி எய்ம்ஸ் நிறுவனம் நியமித்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் அத்தியாவசிய மருத்துவ சேவை மற்றும் மருந்துகள் விநியோகத்தை இந்த குழு மேற்கொள்ளும் என எய்ம்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. குழந்தை சிறப்பு மருத்துவர் உட்பட 11 மருத்துவர்களும் 11 செவிலியர்களும் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பஞ்சாப் மற்றும் ஹிமாச்சல் பிரதேச மாநிலங்களில் மீட்பு நடவடிக்கைகளுக்கு பயிற்சி பெற்ற தன்னார்வலர்கள் ஈடுபடுத்தப்படுவார்கள் என மத்திய விளையாட்டு மற்றும் இளைஞர்கள் விவகாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற உயர்மட்ட குழு கூட்டத்தில் பேசிய அவர், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நேரத்தில் நிவாரணம் கிடைக்கும் வகையில் மாவட்ட நிர்வாகத்துடன் ஒருங்கிணைந்து இந்த நிவாரண குழுவினர் பணியாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ஆகஸ்ட் 29ஆம் தேதியுடன் முடிவடைந்த வாரத்தில் இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு 3.51 பில்லியன் டாலர்களாக உயர்ந்து 694.2 பில்லியன் டாலர்களை எட்டியுள்ளது. இதுகுறித்து இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்ட வாராந்திர புள்ளி விவர தகவலின்படி கடந்த வாரத்தில் அந்நிய செலாவணி சொத்துக்கள் சுமார் 1.69 பில்லியன் டாலர்கள் அதிகரித்து 583.9 பில்லியன் டாலர்களை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்கம் கையிருப்பு 1.76 டாலர்களுக்கு மேல் உயர்ந்து மொத்தம் 86.76 பில்லியன் டாலர்களை எட்டியுள்ளதாகவும், சர்வதேச நாணய நிதியத்தில் மத்திய வங்கியின் நிதிநிலை 18 மில்லியன் டாலர்கள் அதிகரித்து 4.74 பில்லியன் டாலர்களை எட்டியுள்ளதாகவும் ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நாடு முழுவதும் நடந்த முக்கிய நிகழ்வுகள், மக்கள் கவனத்தை ஈர்த்த அறிவிப்புகள், 7 நாட்களின் ரீவைண்ட், துல்லியமாக அரை மணி நேரத்தில். இது இந்தியா இந்த வாரம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் இரவு 7:30 மணிக்கு உங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியில்.
செய்திகள் தொடர்கின்றன. தமது ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து பயணம் மூலம் மொத்தம் 33 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், இதன் மூலம் தமிழ்நாட்டிற்கு 15,516 கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஜெர்மனியில் மேற்கொண்ட பயணத்தில் 26 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் இங்கிலாந்து பயணத்தில் 7 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் தமிழக இளைஞர்களுக்கு 17,613 வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
மக்களுக்கு சேவை செய்யும் அரசியல் தலைவர்களுக்கே தமிழகத்தில் பாதுகாப்பு வழங்க இயலாத நிலையில் திமுக ஆட்சி நடைபெறுவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். பாமக தஞ்சாவூர் மாவட்ட செயலாளர் மீது மர்ம நபர்கள் வெடிகுண்டு வீசி கொலை செய்ய முயற்சித்தது அதிர்ச்சி அளிப்பதாகவும் இது தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சீரழிந்துள்ளதை எடுத்துக்காட்டுவதாகவும் தமது எக்ஸ் தள பதிவில் அவர் கூறியுள்ளார். மாநிலத்தின் அமைதியிலும் மக்கள் பாதுகாப்பிலும் அக்கறை இருந்தால் பாமக நிர்வாகியை கொலை செய்ய முயற்சி செய்த குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதிமுக கட்சி பொறுப்பிலிருந்து அக்கட்சியின் மூத்த தலைவர் செங்கோட்டையனை நீக்கி அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்களை மீண்டும் சேர்க்கும் பணியை 10 நாட்களுக்குள் தொடங்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையன் கெடு விதித்திருந்தார். இந்நிலையில் இன்று கட்சியின் முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கி உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அதிமுக அமைப்பு செயலாளர் பொறுப்பிலிருந்தும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்தும் செங்கோட்டையன் விடுவிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். இதேபோல் செங்கோட்டையன் ஆதரவாளர்களையும் கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கி எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். தமது வெளிநாட்டு பயணங்கள் மூலமே தமிழகத்திற்கு நிதி வருவதாக முதலமைச்சர் தெரிவிப்பது உண்மைக்கு புறம்பானது என பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமரின் இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் மூலமே வெளிநாட்டு முதலீடுகளை தமிழக அரசு பெற்றுள்ளதாக கூறினார். 8 ஆண்டுகளுக்கு பிறகு GST வரிமுறை 2 அடுக்குகளாக வரையறுக்கப்பட்டுள்ளதாகவும் அடுத்த 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே ஒரு GST வரி செலுத்தும் முறை அமலுக்கு வர வாய்ப்புள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். GST வரி சீர்திருத்தங்களை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. இதற்கு தூத்துக்குடி வர்த்தக தொழிற்சங்கத்தினர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
தமிழக அரசு இந்த ஜிஎஸ்டியை சிம்பிளிஃபை பண்ண வேண்டும், 4 ஸ்லாப் இருக்கிறதை குறைக்க வேண்டும் என்று கேட்டிருந்தோம். நமது பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்று அதை 2 ஸ்லாபாக மாற்றி 5% அண்ட் 18% ஆக்கியிருக்கிறார்கள். சமுதாய மக்களுக்கும் முனைவருக்கும் அதை தயாரிக்கும் எங்க இண்டஸ்ட்ரி, காமர்ஸ் அண்ட் ட்ரேடுக்கும் ஒரு நல்லது செஞ்சிருக்காங்க. இது பல்வேறு தரப்பிலும் இது ஒரு வரவேற்கத்தக்கது.
ரிடக்ஷன் இன் ஜிஎஸ்டி வந்து மிகவும் வரவேற்கத்தக்கது. பல பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள், லைஃப் சேவிங் ப்ராடக்ட்ஸ், மருந்து பொருட்கள், டயப்பர் இதெல்லாம் முன்னால் 12% 12% இருந்ததெல்லாம் இப்போ 5% ஆயிருக்கு. இந்த மாற்றத்தினால் நிறைய எம்எஸ்எம்இஸ் அண்ட் எஸ்எம்இஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பயன்பெறுவாங்க. நமது பிஎம் சொன்னது போல் இது வந்து ஒரு நெக்ஸ்ட் ஜென் ஜிஎஸ்டி ரிஃபார்மாக தீபாவளி பரிசாக எல்லா தரப்பு மக்களுக்கும் இருக்கும் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம்.
கிட்டத்தட்ட ஒரு 120 பொருள்களுக்கு ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்க.
மருந்து பொருட்களுக்கு குறைச்சிருக்காங்க. அது போக அந்த வாகனங்கள் 2 வீலர் 4 வீலர் இதுக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 8% குறைச்சிருக்காங்க. இது வந்து வரவேற்கத்தக்கது. ஜிஎஸ்டி குறைச்ச மத்திய சர்க்காருக்கு வணிக சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இனி வருவது மாநில செய்திகள். தமிழகத்தில் நவீன மற்றும் அமைப்பு ரீதியான காவல்துறை தோற்றுவிக்கப்பட்ட நாளான இன்று காவலர் தினம் முதன்முறையாக தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை சார்பில் ஆயுதப்படை பயிற்சி மைதானத்தில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சண்முகம் தலைமையில் காவலர் தினம் கொண்டாடப்பட்டது. இதில் காவல்துறையினர் காவலர் தின உறுதிமொழி ஏற்றனர். தொடர்ந்து காவல்துறை பாதுகாப்பு உபகரணங்கள் பொதுமக்கள் பார்வைக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. தேசிய கண்தான தினத்தை முன்னிட்டு சென்னை பரங்கிமலையில் தனியார் கண் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பில் கண்தான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. விழிப்புணர்வு பேரணியை முன்னாள் டிஜிபி ஜான்கிட் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் கண்தானம் தொடர்பான விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜான்கிட் அனைவரும் கண்தானம் செய்ய முன்வர வேண்டும் என வலியுறுத்தினார். அரியலூர் மாவட்ட ஆயுதப்படை வளாகத்தில் காவலர் தினத்தை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது. முகாமை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாஸ்திரி தொடங்கி வைத்து இரத்த தானம் வழங்கினார். இதையடுத்து சிறப்பாக செயல்பட்ட காவலர்கள் மற்றும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், புகார் அளிக்க வரும் பொதுமக்களிடம் கண்ணியத்துடன் காவலர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார். நவம்பர் 5 சர்வதேச சுனாமி விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு சுனாமி பேரிடர் தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வேதாரண்யம்பட்டினம் பல்நோக்கு பேரிடர் பாதுகாப்பு மையம் மற்றும் கீழ்வேளூர் வட்டம் விழுந்தமாவடி கிராமம் புயல் பாதுகாப்பு மையம் ஆகிய இரு இடங்களில் சுனாமி ஒத்திகை விளக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுனாமி எச்சரிக்கை கிடைக்கப்பெற்றவுடன் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும், சுனாமியால் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் சென்று முதலுதவி அளித்து பாதுகாப்பது, கால்நடைகளை மீட்டு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்வது என்பது குறித்தும் பயிற்சி அளிக்கப்பட்டது. காவலர் தினத்தை முன்னிட்டு நீலகிரி மாவட்ட காவல்துறை சார்பாக காவல்துறையில் பயன்படுத்தப்படும் ஆயுதங்கள் குறித்த ஒருநாள் கண்காட்சி உதகையில் நடைபெற்றது. உதகை சிறுவர் மன்றத்தில் நடைபெற்று வரும் இந்த கண்காட்சியில் காவல்துறையில் பழங்காலங்களில் பயன்படுத்தப்பட்ட கத்தார்கள், வாள்வகைகள், வலரி, கண்ணீர் புகை குண்டு, 12 வகையான துப்பாக்கி தோட்டாக்கள் மற்றும் பிஸ்டல் வகை துப்பாக்கிகள், ரைபிள்கள் உட்பட ஏராளமான ஆயுதங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த கண்காட்சியை இன்று காலை முதல் ஏராளமான பள்ளி மாணவர்கள் பார்த்து வரும் நிலையில் ஆயுதங்கள் குறித்தும் அவற்றை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது குறித்தும் ஆயுதப்படை காவல்துறையினர் விளக்கம் அளித்தனர். சேலம் மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான குழந்தைகளை ஆரோக்கியமுள்ளவர்களாக மாற்றி வரும் போஷான் அபியான் திட்டம் குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பிலே என்கிறார் கவிஞர் புலமைப்பித்தன். குழந்தை வளர்ப்பில் அன்னையுடன் இணைந்து அரசும் தன்னுடைய பங்களிப்பினை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. ஒவ்வொரு பெற்றோரும் தங்களுக்கான எதிர்காலமாக பார்க்கும் குழந்தை வளர்ப்பில் அதீத அக்கறை காட்டி வருகின்றனர். இந்த அன்பிற்கு சற்றும் குறையாமல் அங்கன்வாடி மையங்கள் 2 வயது முதல் 6 வயது வரையிலான குழந்தைகளின் முன்பருவ கல்வியை உறுதி செய்து வருகின்றன. சேலம் ஊரக வட்டாரத்தில் உள்ள 150 அங்கன்வாடி மையங்களும் குழந்தை நேய மையங்களாக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. இந்த மையங்களுக்கு வருகை தரும் 3000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு அடிப்படை கல்வி, சுகாதார பழக்கங்கள், சிறு விளையாட்டுகள் மூலம் பாடல் பயிற்சி, ஊட்டச்சத்து மிக்க உணவு வழங்குதல், ஓவியம் வரைதல், உணவை வீணாக்காமல் உண்ண கற்றுக் கொடுத்தல் என தாங்கள் பெற்ற குழந்தைகளைப் போல அன்னையாகவே மாறி அங்கன்வாடி பணியாளர்கள் சிறப்பாக பணியாற்றி வருகின்றனர்.
விளையாடுறதுக்குள்ளே நாங்கள் வந்து இணை உணவு சத்து மாவு கொழுக்கட்டை ஒரு நாளைக்கு 50 கிராம் கொடுக்கணும். நாங்கள் 25 கிராம் 25 கிராமாக பிரித்து காலையில் வந்த உடனே கொடுத்துருவோம். திருப்பி வீட்டுக்கு போகும்போது மீதி 25 கிராமுக்கு கொழுக்கட்டை ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்துருவோம். குழந்தைங்க வந்து வீட்டில் வந்து சரியாக சாப்பிட மாட்டாங்க, காயெல்லாம் தள்ளி தள்ளி வைப்பாங்க. இங்கே நாங்கள் குழந்தைக்கு அந்த காயோடு சேர்த்து ஊட்டச்சத்து மிக்க உணவாக கொடுத்துருவோம். குழந்தைங்க கூட இருக்கிறப்ப அந்த குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் நான் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த குழந்தைங்களோட எதிர்கால ஆரம்பமே எங்ககிட்ட இருந்து தாங்கிறப்ப எனக்கு இன்னும் ரொம்ப பெருமையாகவும் இருக்கும்.
ஊட்டச்சத்து வழங்குவதுடன் குழந்தைகளின் உயரம், எடையை அவ்வப்போது கணக்கிட்டு அதற்கேற்ற வகையில் அவர்களின் வளர்ச்சியும் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. சேலம் மாவட்டத்தில் உள்ள அங்கன்வாடி மையங்களில் 60,000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் முன்பருவ கல்வியை ஊட்டச்சத்துடன் பயின்று வருகின்றனர். புரோட்டீன் நிறைந்த உணவுகள் நாள்தோறும் வழங்கப்படுவதுடன் அவர்களுக்கு ஊட்டச்சத்து கிடைப்பது உறுதி செய்யப்படுவதாக கூறுகிறார் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் சேலம் ஊரக வட்டார திட்ட அலுவலர் திருமதி ராஷ்மிகா.
6 நாளுக்குமே 6 வகையான ஃபுட்ஸ் இருக்குது. ஃபுட்டு எல்லாமே வந்து ப்ரோட்டீன் ரிச்சாக பேலன்ஸ்டான டயட் நாங்கள் கொடுத்துட்டு வரோம். இது இல்லாமல் அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ் வந்து மந்த்லி அவங்க ஹைட் வெயிட் எடுத்து அதில் வந்து அவங்களுடைய க்ரோத் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத மானிட்டர் பண்ணிட்டு வருவாங்க. இதில் ஏதாவது டீவியேஷன் இருந்துச்சு, குழந்தைங்க டீவியேட் ஆகி அண்டர் வெயிட்டில் வராங்க அப்படிங்கிறப்போ ஃபஸ்ட்டு நியூட்ரிஷன் எஜுகேஷன் மதர்ஸ்க்கு கொடுப்போம், அவங்களுடைய ஃபேமிலிக்கு கொடுப்போம். அதுக்கப்புறமும் அவங்களதுல இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்னா எங்களுக்கு வந்து தெரப்பியூட்டிக் பிஸ்கெட்ஸ்னு கவர்மெண்ட்லேருந்து வரும். ஸோ அந்த தெரப்பியூட்டிக் பிஸ்கெட்ஸ் குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு வரப்போ கிராஜுவலான இன்க்ரீஸ் இருக்கும்.
நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் இன்றைய குழந்தைகள் நலமுடனும் வளமுடனும் வளர்வதை போஷன் அபியான் திட்டம் சேலம் மாவட்டத்தில் வெற்றிகரமாக நிறைவேற்றி வருகிறது.
சேலம் மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் ஊட்டச்சத்துடன் வளர்வதை போசன் அபியான் திட்டம் உறுதிப்படுத்தியுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
ஈரானிய வெளியுறவு அமைச்சர் சையத் அப்பாஸ் அரக்சி மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு கொள்கை தலைவர் காஜா கல்லாஸ் ஆகியோர் ஈரான் அணு ஆயுத கொள்கை குறித்து விவாதித்தனர். பிரான்ஸ், பிரிட்டன் மற்றும் ஜெர்மனி ஆகியவை ஈரான் மீதான சர்வதேச தடைகளை மீண்டும் தொடங்க நடவடிக்கை எடுத்ததை தொடர்ந்து கத்தார் தலைநகர் தோஹாவில் இந்த சந்திப்பு நடைபெற்றதாக ஈரான் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சர்வதேச அணுசக்தி நிறுவனத்துடன் ஈரானின் ஒத்துழைப்பு குறித்தும் இதில் பேசப்பட்டது. ஈரான் மீதான நீக்கப்பட்ட தடைகளை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் மீண்டும் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் சட்டவிரோதமானது மற்றும் நியாயமற்றது என்று சையத் அப்பாஸ் அரக்சி தெரிவித்தார். தாய்லாந்தின் புதிய பிரதமராக தொழிலதிபர் அனுட்டின் சாரின் விரகுலா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கடந்த 2 ஆண்டுகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மூன்றாவது பிரதமர் இவர் ஆவார். 492 உறுப்பினர்களை கொண்ட பிரதிநிதிகள் சபையில் 247 வாக்குகளை அனுட்டின் சார்ன் விரக்குலவின் பூம்ஜெய்தாஸ் கட்சி பெற்றது. கம்போடியாவுடனான எல்லை பிரச்சனையை கையாண்டது தொடர்பான நெறிமுறை மீறல்களுக்காக போட்டோங்டன் ஷினவத்ராவை அரசியலமைப்பு நீதிமன்றம் பதவி நீக்கம் செய்துள்ளது. ஆபரண தங்கத்தின் விலை புதிய உச்சத்தை எட்டியுள்ளதால் இல்லத்தரசிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று கிராமிற்கு 140 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 10,005 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் 80,040 விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் தங்கம் விலை 5,000 ரூபாய் வரை அதிகரித்துள்ளதால் ஏழை நடுத்தர மக்கள் கவலை அடைந்துள்ளனர். வெள்ளி இன்று கிராமிற்கு 2 ரூபாய் உயர்ந்து 138 ரூபாயாக விற்பனையாகிறது. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் பிரிவின் இறுதிப் போட்டியில் முன்னணி வீரர்கள் கார்லோஸ் அல்காரஸ், ஜானிக் சின்னர் மோத உள்ளனர். கிராண்ட்ஸ்லாம் அந்த இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார். நாளை நடைபெறும் இறுதிப் போட்டியில் கார்லோஸ் அல்காரஸ், ஜானிக் சின்னர் களம் காண உள்ளனர். ஃபிடே கிராண்ட் சுவிஸ் செஸ் போட்டியின் இரண்டாவது சுற்றில் உலக சாம்பியன் குகேஷ் துருக்கியின் 14 வயது வீரர் யாக்கிஸ் கான் எட்டோமக்ஸ் இடையேயான போட்டி சமனில் முடிந்தது. தனது முதல் சுற்று ஆட்டத்தில் வெற்றி பெற்ற குகேஷ் இரண்டாவது சுற்றிலும் சிறப்பாக விளையாடினார். இருப்பினும் எட்டோமக்ஸ் போராடி ஆட்டத்தை டிரா செய்தார். பிரக்ஞானந்தாவும் இரண்டாவது சுற்றில் இவான் ஜெம்லியான்ஸை வீழ்த்தி வெற்றி பெற்றார். இதற்கிடையில் மகளிர் பிரிவில் நடப்பு சாம்பியனான வைஷாலி ரமேஷ் பாபு நெதர்லாந்தின் அலைன் ரோபஸை வீழ்த்தி புள்ளி பட்டியலில் முன்னிலை பெற்றார்.
மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட 7 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அம்மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அடுத்த 5 நாட்களுக்கு தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக கூறியுள்ளது. தென் தமிழக கடலோர பகுதிகள், அதை ஒட்டிய குமரி கடல் பகுதிகள் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே மீனவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, கொள்ளிடம், வைத்தீஸ்வரன் கோயில் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. தொடர்ந்து பாருங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியை. வணக்கம்.